இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புவியியல் பகுதியில் புவி வடிவம் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடம் டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் கவர் ஆகிற ஒரு பாடம் தான். இந்த பாடத்தை சிம்பிளாக நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நோட்ஸை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அடுத்து இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற book back கொஷினை பார்க்க போகிறோம். பூமியுடைய வடிவம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா, லைட்டாக கோள வடிவம், அதாவது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான வடிவம். இதை வந்து ஜியாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பூமியுடைய வடிவம் புவி வடிவம். இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜியாய்டு. இந்த பூமியுடைய வடிவம், இந்த வடிவத்தை ஃபஸ்ட்டு வரைஞ்சவங்க யாருன்னா கிரேக்கர்கள் தான் வரைஞ்சிருக்காங்க. கிபி நூற்றி ஐம்பதில் கிரேக்கர்கள் ஜியாய்டு வடிவத்தை உருவாக்குனாங்க. இந்த பூமி என்ன பண்ணுது? சூரியனை சுற்றி வருது. எப்படி சுற்றி வருது? இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்ந்த நிலையில் சுற்றி வருது. அதனால தான் இந்த வடிவத்தையும் இப்படி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இங்கேயும் இங்கேயும் பாருங்கள், அதாவது லைட்டாக சாஞ்சிருக்கு, இருபத்தி மூன்றரை டிகிரி சாஞ்சிருக்கு. இந்த பூமி என்ன பண்ணுது? மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சுழலுது. எந்த டைரக்ஷன் பார்த்துக்கோங்க, முக்கியம். மேற்கு பகுதியிலிருந்து கிழக்கு நோக்கி சுழலுது. அதனால தான் சூரியன் கிழக்கு உதித்து மேற்கே மறையுது. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் பரப்பளவு ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இவ்வளோ லேண்டு பூமி மேலே இருக்குது. ஸோ எந்த நாடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத குறிப்பாக சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காகத்தான் அச்சரேகை மற்றும் தீர்க்க ரேகையை உருவாக்கியிருக்கிறாங்க. சரி, இங்கே ஒரு பாயிண்டை கவனிங்க. ஆரியப்பட்டா அப்படிங்கிற ஒரு அறிஞர் இருந்தார். அவர் எழுதிய புத்தகம் ஆரியப்பட்ட சித்தாந்தம். இந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, விண்மீன்களை பார்க்கும்போது நைட்டு நேரத்தில் விண்மீன்கள் மேற்கு நோக்கி நகருவது போல தோணுது. ஆனால் உண்மையில் என்ன நடக்குதுன்னா, இந்த பூமி தன்னைத்தானே சுற்றி வருது. அதனால தான் விண்மீன்கள் மேற்கு நோக்கி நகருது அப்படின்னு சொல்லிட்டு ஆரியப்பட்டா குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து நம்ம அச்சக்கோடு தீர்க்கக்கோடை பார்க்குறோம். அச்சக்கோடு தீர்க்கக்கோடு இது என்ன அப்படின்னா, பூமிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கோடு வரைஞ்சிருப்பாங்க. கிடைமட்டமாக வரைஞ்சிருப்பாங்க, செங்குத்தாக வரைஞ்சிருப்பாங்க. இந்த அச்சக்கோடு தீர்க்கக்கோடுவை ஃபஸ்ட்டு வரைஞ்சவர் யார் அப்படின்னா தாலமி அப்படிங்கிற கிரேக்க ரோமானிய அறிஞர் தான் வரைஞ்சார். இவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, ஜியோகிராஃபியா அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தில் தான் இவர் அச்சக்கோடுனா என்ன, தீர்க்கக்கோடுனா என்னன்னு விளக்கமாக சொல்லிட்டு வரைஞ்சிருக்காரு. சரி, முதல்ல நம்ம அச்சக்கோடை பார்ப்போம். அச்சக்கோடு அப்படிங்கிறத இங்கிலீஷில் லாட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அச்சக்கோடு என்பது பூமிக்கு மேலே கிடைமட்டமாக வரையப்படும். இங்கே பாருங்கள், பூமி இருக்குது. இங்கே பாருங்கள், கிடைமட்டமாக வரைஞ்சிருக்காங்களா? இப்படி கிடைமட்டமாக வரைகிறது தான் அச்சக்கோடு. அச்சக்கோடு எங்கே ஆரம்பிக்கும்னா கிழக்கில் இருந்து மேற்கு நோக்கி வரையப்படும். முக்கியமான பாயிண்ட்டு, நல்லா கவனிங்க. கிழக்கில் ஆரம்பித்து மேற்கு நோக்கி வரையப்படும். மொத்தம் எத்தனை அச்சக்கோடு இருக்குது அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஒரு அச்சக்கோடு இருக்குது. அதாவது நிலநடுக்கோடு, இந்த இந்த கோடு ஒன்று, அடுத்து துருவங்களில் வட துருவத்தில் ஒன்று, தென் துருவத்தில் ஒன்று, அடுத்து வடக்கு பகுதி தெற்கு பகுதி, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கோடுகளை வரைஞ்சிருப்பாங்க. இங்கே ஒரு எண்பத்தி ஒன்பது, இங்கே ஒரு எண்பத்தி ஒன்பது. கூட்டி பாருங்கள், எண்பத்தி ஒன்பது ஒன்று தொண்ணூறு, இங்கேயும் தொண்ணூறு ப்ளஸ் ஒன்று நூற்றி எண்பத்தி ஒரு அச்சக்கோடுகள் இருக்குது. இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி அச்சக்கோடு தான் ரொம்ப முக்கியம். இதை நிலநடுக்கோடுன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து ஈக்குவட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அச்சக்கோடு மற்ற கோடுகளை விட நீளமானது. நல்லா பாருங்கள், இங்கே பாருங்கள், மற்ற கோடு எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இதில் லென்த்தானது இந்த நிலநடுக்கோடு, இதான் ரொம்ப லென்த்தாக இருக்கும். இந்த கோட்டை பெருவட்டம், அதாவது கிரேட் சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அச்சக்கோடுகளை எப்படி வரைவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை வச்சு தான் வரைவாங்க. இரண்டு அச்சக்கோடுகளுக்கு இடைப்பட்ட நிலப்பரப்பு நூற்றி பதினோரு கிலோமீட்டர்கள். முக்கியமாக நோட் பண்ணுங்க, அதாவது இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் நூற்றி பதினோரு கிலோமீட்டர், இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் நூற்றி பதினோரு கிலோமீட்டர். ஸோ எல்லா கோட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் நூற்றி பதினோரு கிலோமீட்டராக இருக்கும். இந்த அச்சக்கோடுகளை பொறுத்த வரைக்கும் சில பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும். ஜீரோ டிகிரி அப்படிங்கிறது நிலநடுக்கோடு, இருபத்தி மூன்றரை டிகிரி வடக்கு அச்சக்கோடை கடகரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடகரேகை தான் இந்தியாவை ரெண்டு பகுதியாக பிரிக்குது. நல்லா பாருங்கள், இது வடக்கு பகுதி. அதுவே இருபத்தி மூன்றரை டிகிரி தெற்கு பக்கம் போனோம்னா அது மகர ரேகை. இந்த அச்சக்கோடு தீர்க்கக்கோடுவால் மெயினாக என்ன யூஸ்னா ஒரு இடத்துடைய அமைவிடம், லொக்கேஷனை கரெக்டாக துல்லியமாக கண்டுபிடிக்கலாம். இரண்டாவது, இந்த அச்சரேகையால் மெயினான யூஸு அந்த இடம் வெப்ப மண்டலமா குளிர் மண்டலமா மித வெப்ப மண்டலமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இப்போது ஜீரோ டிகிரியில் ஆரம்பித்து இருபத்தி மூன்றரை டிகிரி வரைக்கும் இருந்ததுன்னா அது தாழ் அச்சக்கோடுன்னு சொல்கிறாங்க. இருபத்தி மூன்றரை டிகிரி டு அறுபத்தி ஆறரை டிகிரி வரைக்கும் இருந்தால் மத்திய அச்சக்கோடுன்னு சொல்கிறாங்க. அறுபத்தி ஆறரை டிகிரி ஆரம்பித்து தொண்ணூறு டிகிரி வரைக்கும் இருந்தால் உயர்ந்த அச்சரேகைன்னு சொல்கிறாங்க. சரி, இது எதை குறிக்குதுன்னா இந்த தாழ் அச்சரேகை வந்து வெப்பமண்டலம், மத்திய அச்சரேகை வந்து மித வெப்ப மண்டலம், உயர் அச்சரேகை வந்து குளிர் மண்டலமாக இருக்கும். சரிங்களா? இப்படி மண்டலத்தை கண்டுபிடிக்க அச்சக்கோடுகள் பயன்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தீர்க்கக்கோடுகள். இதை வந்து லாங்டிடியூஸ்ன்னு சொல்லுவாங்க, அல்லது மெரிடியன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தீர்க்கக்கோடுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, மெரிடியன்கள். இந்த தீர்க்கக்கோடு எப்படி வரையப்படும்னா, இங்கே பாருங்களேன், முன்ன நம்ம எப்படி பார்த்தோம், கிடைமட்டமாக பார்த்தோம். இங்கே பாருங்கள், வடக்கு தெற்காக வரைஞ்சிருக்காங்க. வடக்கு தெற்காக வரையப்படும். சரி, மொத்தம் எத்தனை தீர்க்கக்கோடு இருக்குதுன்னா முந்நூற்றி அறுபது தீர்க்கக்கோடுகள் இருக்குது. எத்தனை இருக்குது? முந்நூற்றி அறுபது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு, அதாவது இது வந்து மத்திய கோடாச்சா, இதுலேருந்து இந்த பக்கம் போனீங்கன்னா கிழக்கு, இந்த பக்கம் போனீங்கன்னா மேற்கு. கிழக்கு சைடு நூற்றி எண்பது கோடுகள் இருக்குது, மேற்கு சைடு நூற்றி எண்பது கோடுகள் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது கோடு இருக்கும். அடுத்து இன்னொரு பாயிண்டை கவனிங்க, நூற்றி எண்பதாவது கோடு கிழக்கு, நூற்றி எண்பதாவது கோடு மேற்கு. இந்த ரெண்டும் வேற வேறையான்னு கேட்டால் ரெண்டும் ஒரே கோடு தான், ரெண்டும் ஒரே கோடு தான். இதை வந்து கேட்பாங்க, கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த தீர்க்க கோடுகளுக்கு இடைப்பட்ட நிலப்பரப்பு என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம அச்சரேகையில் என்னன்னு பார்த்தோம், ஒரு கோடுக்கும் இன்னொரு கோடுக்கும் இடையே நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் தீர்க்க கோடை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் கிடையாது.
நிலநடுக்கோட்டு பகுதியில் நூற்றி பதினோரு கிலோமீட்ரு, நாற்பத்தஞ்சு டிகிரி அச்சமாக இருந்தால் எழுபத்தொம்போது கிலோமீட்ரு, துருவ பகுதியாக இருந்தால் ஜீரோ கிலோமீட்ரு. இப்படி தான் உருவாக்கியிருப்பாங்க. இதில் முக்கியமான கோடுகளை மட்டும் பார்ப்போம். முக்கியமான கோடு அப்படின்னா ரெண்டே ரெண்டு கோடு மட்டும் இருக்குது. ஒன்று கிரீன்விச் தீர்க்க கோடு, இன்னொன்று பன்னாட்டு தேதி கோடு. இந்த ரெண்டையும் நம்ம உத்து பார்த்தா போதும். முதல்ல பார்க்குறது கிரீன்விச் தீர்க்க கோடு. கிரீன்விச் தீர்க்க கோடு அப்படின்னா இங்கிலாந்தில் லண்டன் நகரம் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த நகரத்தில் நகரத்துக்கு பக்கத்தில் கிரீன்விச்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ராயல் வானியல் ஆய்வு மையம் அப்படிங்கிற ஒரு லேப் இருக்குது, வானியல் லேப் இருக்குது. அந்த லேப் வழியாக போகிற கோடு தான் கிரீன்விச் தீர்க்க கோடு. இதுதான் zero degree zero degree Greenwich தீர்க்க கோடு. இதை எப்போ முடிவு பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் வாஷிங்டன் நகரத்தில் பன்னாட்டு கருத்தரங்கம் நடக்குது. அப்போ தான் முடிவு பண்ணுறாங்க கிரீன்விச் வழியாக போகிறது தான் ஃபஸ்ட்டு, இப்படி முடிவு பண்ணுறாங்க. அடுத்து இதுக்கு நிறைய பேர் இருக்குது. கிரீன்விச் தீர்க்க கோடுக்கு முதன்மை தீர்க்க கோடுன்னு பேர் இருக்குது, கிரீன்விச் தீர்க்க கோடுன்னு சொல்லுவாங்க, பன்னாட்டு திட்ட நேரம் சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பன்னாட்டு தேதி கோடை பார்க்குறோம். பன்னாட்டு திட்டக்கோடு வேறு, சரிங்களா? இது இதையும் மாற்றி பார்த்துறாதீங்க. பன்னாட்டு தேதி கோடு வேறு. சரி, இது என்ன அப்படின்னா இது வந்து நூற்றி எண்பதாவது டிகிரி தீர்க்க கோடு. நூற்றி எண்பதாவது டிகிரி கோடு தான் வந்து பன்னாட்டு தேதி கோடு. இது எங்கே இருக்குன்னா பசிபிக் பெருங்கடல் பகுதியில் இருக்குங்க. அதாவது இங்கே பாருங்களேன், இது வந்து பசிபிக் பெருங்கடல் பகுதி. இந்த பெருங்கடல் பகுதியில் இருக்குது. அலாஸ்கா அப்படிங்கிற நிலப்பகுதிக்கும், இது அமெரிக்காவுக்கு சொந்தமானது, ரஷ்யாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் பேரிங் நீர்சந்தி இருக்குது. இங்கே பாருங்களேன், இது வந்து அலாஸ்கா, அமெரிக்காவுக்கு சொந்தமானது, இது வந்து ரஷ்யா, இடையில வந்து பேரிங் நீர்சந்தி இருக்குது. அங்கே தான் பன்னாட்டு தேதி கோடு போகுது. இந்த பன்னாட்டு தேதி கோடை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குங்க, இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து அதாவது இந்த கோட்டுக்கு மேற்கே ஒருத்தர் இருக்கார். இவர் இங்கிருந்து கிளம்பி கிழக்கு நோக்கி போகிறாருன்னா ஒரு நாள் குறையும், அவர் ஒரு நாள் குறைஞ்சி போவார். கிழக்க போக போக நாள் குறையும், மேற்கு போக போக நாள் கூடும். அதுவே இங்கிருந்து இந்த பகுதிக்கு ஒருத்தர் போகிறாருன்னா நாள் கூடும். இதை கூற்று காரணத்தில் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லோக்கல் டைமு, தலை நேரம். தலை நேரம்னா அந்த இடத்தின் வழியாக போகிற தீர்க்க கோடை வச்சு அந்த நாட்டுடைய டைமை செட் பண்ணுறது. இதை எப்படி அமைப்பாங்கன்னா பதினைந்து டிகிரி அல்லது ஏழரை டிகிரியின் மடங்காகத்தான் அமைப்பாங்க. ஏன்னா பதினைந்து டிகிரின்னு அமைச்சாங்கன்னா ஒரு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் வரும், ஏழரை டிகிரி அப்படின்னு அமைச்சாங்கன்னா அரை மணி நேரம் டிஃப்ரென்ஸ் வரும். எதை அமைக்கிறதா இருந்தாலும் பன்னாட்டு நேரத்தோட நம்ம அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி தான் அமைக்கணும். இந்தியாவுடைய திட்ட நேரத்தை எப்படி அமைச்சிருக்காங்கன்னா, இந்தியாவுடைய எல்லையை பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் குஜராத்தில் கவுர்மோட்டான்னு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல ஆரம்பித்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல அருணாச்சல பிரதேசத்தில் கிபித்துன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய நிலப்பரப்பு இருக்குது. இதன் வழியாக பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தொம்போது தீர்க்க கோடு போகுது. இதில் எதையாவது ஒன்றை தானே நம்ம செட் பண்ணணும். ஸோ என்ன பண்ணுறாங்க, மத்தியில் போகக்கூடிய அலகாபாத்தில் மிர்சாபூர் அப்படிங்கிற ஊர் வழியாக போகக்கூடிய எண்பத்தி ரெண்டரை டிகிரி கிழக்கு தீர்க்க கோடை இந்தியாவுடைய திட்ட நேரமாக செட் பண்ணுறாங்க. நல்லா பாருங்கள், எண்பத்தி ரெண்டரை டிகிரி கிழக்கு தீர்க்கம், இதுதான் இந்தியாவுடைய திட்ட நேரம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உலக நேர மண்டலங்கள். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நேர மண்டலங்கள் இருக்குது.
இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நேர மண்டலம் தான். ஆனால் ரஷ்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நாடு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு நேர மண்டலங்கள் இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கலைச்சொற்கள். இந்த கலைச்சொற்களை பார்த்துக்கோங்க. அட்சரேகை அப்படிங்கிறத லேட்டிடியூடுன்னு சொல்லுவோம், தமிழில் அகலாங்குன்னு சொல்லுவாங்க. தீர்க்க ரேகை அப்படிங்கிறத லாங்கிடியூடுன்னு சொல்லுவாங்க, நெட்டாங்குன்னு தமிழில் சொல்லுவாங்க. பூமத்திய ரேகை வந்து ஈக்குவட்டார், நிலநடுவரை. கடக ரேகை என்பது கடக வரை. மகர ரேகை என்பது மகர வரை. இதை வந்து ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க போதும். இவ்வளோ நேரம் நோட்ஸை பார்த்தோம். இனி இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற book back கொஷினை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஃபீட்பேக்கில் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி பாருங்கள், முதல்ல பார்க்கறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, புவியின் வடிவம் என்ன? பூமியின் வடிவம் என்ன? என்ன வடிவம்? ஜியாய்டு வடிவம். உருவாக்குனது யாரு? கிபி நூற்றம்பதில் கிரேக்கர்கள் உருவாக்குனாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, வடதுருவம் என்பது என்ன? வடதுருவம் என்பது தொண்ணூறு டிகிரி வடக்கு அட்சரேகை. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஜீரோ டிகிரி முதல் நூற்றி எண்பது டிகிரி கிழக்கு தீர்க்க கோடு வரை காணப்படும் புவி பகுதி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஜீரோவில் ஆரம்பித்து நூற்றி எண்பது டிகிரி கிழக்கு தீர்க்க கோடு, இதை எவ்வாறு அழைப்பாங்கன்னா கிழக்கு அரைக்கோளம்னு அழைப்பாங்க. நான்காவது கேள்வி, இருபத்தி மூன்றரை டிகிரி வடக்கு அட்சரேகை கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. எவ்வாறு அழைக்கப்படுது? கடகரேகைன்னு அழைப்பாங்க. அதுவே தென் அட்சரேகைனா மகர ரேகைன்னு சொல்லுவோம். அடுத்து ஐந்தாவது கேள்வி, நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு என்பது என்ன? நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு என்பது பன்னாட்டு தேதிக்கோடு. அடுத்து ஆறாவது கேள்வி, கிரீன்விச் முதன்மை தீர்க்கக்கோட்டிற்கு நேர் உச்சியில் சூரியன் இருக்கும்போது அவ்விடத்தின் நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி. அடுத்து ஏழாவது கேள்வி, ஒரு நாளுக்கு எத்தனை நிமிடங்கள்? ஒரு நாளுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடங்கள். எட்டாவது கேள்வி, கீழ்காணும் தீர்க்கக்கோடுகளில் இந்திய திட்ட நேர தீர்க்கக்கோடாக உள்ளது எது? எது உள்ளதுன்னு கேட்குறாங்க. எண்பத்தி ரெண்டரை டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு தான் இருக்கும். ஒன்பதாவது கேள்வி, அச்சக்கோடுகளின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? அச்சக்கோடுகள் மொத்தம் நூற்றி எண்பத்தொன்று இருக்குது. அடுத்த கேள்வி, தீர்க்கக்கோடுகளுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? முந்நூற்றி அறுபது இருக்குது. அச்சக்கோடுனா நூற்றி எண்பத்தொன்று, தீர்க்கக்கோடுனா முந்நூற்றி அறுபது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு என்னன்னு கேட்டால் நிலநடுக்கோடு. இரண்டாவது கேள்வி, புவியின் மீது கிழக்கு மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கோடுகள் அச்சக்கோடுகள். கிடைமட்டமாக வரைஞ்சா அச்சக்கோடு, அதுவே வந்து செங்குத்தாக வரைஞ்சா தீர்க்கக்கோடு. அடுத்து மூன்றாவது கேள்வி, புவியில் தொண்ணூறு டிகிரி அச்சங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? எவ்வாறு அழைக்கப்படும்னா வடதுருவம் தென்துருவம் அழைக்கப்படும். அடுத்து நான்காவது கேள்வி, முதன்மை தீர்க்கக்கோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கிரீன்விச் தீர்க்கக்கோடு என அழைக்கப்படுகிறது. ஐந்தாவது கேள்வி, உலகின் நேர மண்டலங்களின் எண்ணிக்கை இருபத்தி நாலு நேர மண்டலங்கள் இருக்குது. அடுத்தது பொருந்தாததை வட்டமிடுக. அஞ்சு கேள்வி கொடுத்துருக்காங்க பாருங்க.
முதல் கேள்வி, வடதுருவம், தென் துருவம், நிலநடுக்கோடு, பன்னாட்டு தேதிக்கோடு. இதில் பொருந்தாதது பன்னாட்டு தேதிக்கோடு வராது. அடுத்து இரண்டாவது கேள்வி, மகர ரேகை, கடகரேகை, நிலநடுக்கோடு, முதன்மை தீர்க்க ரேகை. இதில் வராதது முதன்மை தீர்க்க ரேகை வராது. அடுத்து மூன்றாவது கேள்வி, வெப்பமண்டலம், நேரமண்டலம், மிதவெப்ப மண்டலம், குளிர் மண்டலம். இதில் வராதது நேர மண்டலம் என்பது வராது. நான்காவது கேள்வி, ராயல் வானியல் ஆய்வு மையம், முதன்மை தீர்க்கக்கோடு, கிரீன்விச் பன்னாட்டு தேதிக்கோடு. இதில் இது வராது, ஏன்னா மற்ற எல்லாமே ஒன்று தான். அடுத்து ஐந்தாவது கேள்வி, பத்து டிகிரி வடக்கு, இருபது டிகிரி தெற்கு, முப்பது டிகிரி வடக்கு, நாற்பது டிகிரி தெற்குன்னு வந்திருக்கணும். ஆனால் இங்கே என்ன வந்திருக்கு? மேற்குன்னு வந்திருக்கு. ஸோ தவறு. அடுத்தது பொறுத்துக. ஜீரோ டிகிரி அச்சக்கோடு என்பது நிலநடுக்கோடு, ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு என்பது கிரீன்விச் தீர்க்கக்கோடு, நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு என்பது பன்னாட்டு தேதிக்கோடு, தொண்ணூறு டிகிரி அச்சக்கோடு என்பது துருவம். இது ஆன்சர். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க. கூற்று டைப்பில் கேட்டிருக்காங்க. மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல் கூற்று, புவி கோள வடிவமாக காணப்படுகிறது. இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு. இரண்டாவது கூற்று, புவியின் வடிவம் ஜியாய்டு என அழைக்கப்படுகிறது. கரெக்டானு கேட்டால் கரெக்டு. மூன்றாவது கூற்று, புவி தட்டையான வடிவத்தில் உள்ளது. தப்பு, தட்டையான வடிவம் கிடையாது. அப்போ விடை கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, புவியில் அச்சக்கோடுகள் ஒரு இடத்தின் அமைவிடத்தை கண்டறியவும் வெப்ப மண்டலங்களை கணக்கிடவும் பயன்படுகிறது. நல்லா கவனிங்க, அச்சக்கோடு எதுக்கு யூஸ் ஆகுது? லொக்கேஷனை கண்டுபிடிக்கவும் வெப்ப மண்டலத்தை கண்டுபிடிக்கவும் பயன்படுது. கூற்று இரண்டு, புவியில் தீர்க்கக்கோடுகள் ஒரு இடத்தின் அமைவிடத்தை கண்டறியவும் நேரத்தை கணக்கிடவும் பயன்படுகிறது. அப்போ நல்லா பாருங்க, அச்சக்கோடுனா வெப்பமண்டலம், தீர்க்கக்கோடுனா நேரம். அப்போ இந்த ரெண்டு கூற்றுமே சரிதான், கூற்று இரண்டும் சரிதான். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இதே மாதிரி நிறைய வீடியோ இருக்கும், நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா படிங்க, ஆல் the best. அடுத்த வீடியோவில் திரும்பவும் நம்ம சந்திப்போம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.